அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடிப்பூரத்துடைய மிக சக்தி வாய்ந்த பதிவு. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுடைய வழிபாட்டுக்கு உரிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் உச்சம் பெறும் நாள் தான் ஆடிப்பூரமாக நம்ம வழிபடுறோம். ஆடிப்பூரமானது நமக்கு ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த திருநாள். மகாவிஷ்ணுடைய பக்தரான பெரியாழ்வார்க்கு அருள் செய்வதற்காக மகாலட்சுமி தேவியே ஆண்டாளாக அவதரித்ததாகவும் பூமாதேவியின் மறு வடிவம்தான் ஆண்டாள் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. ஆண்டாள் அவதரித்த இந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரம் நமக்கு ஆண்டாள் ஜெயந்தியாக ஆடிப்பூரமாக கொண்டாடப்படுது. அதே நேரம் ஆண்டாள் திருமாலை மணந்து அவருடைய திருவடியில் ஐக்கியமான தினம்தான் ஆடிப்பூரம்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாளில் நமக்கு வாழ்க்கையில் திருமணம் வந்து தாமதம் ஆயிட்டிருக்கு, திருமணங்கள் கை கூட மாட்டேங்குது, இல்லை எல்லாமே கூடி வருது, ஏதாவது ஒரு காரணத்தால் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக அம்பாளை வழிபட்டால் அடுத்த ஆடிப்பூரத்துக்குள்ள திருமணம் கை கூடுங்கிற நம்பிக்கை. அதே மாதிரி தான் குழந்தை பாக்கியமும். நிறைய பேருக்கு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், பரிகாரங்கள் பண்ணிட்டோம், கோவிலுக்கெல்லாம் போயிட்டோம், ஆனாலும் குழந்தை வரம் எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, தள்ளி போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க பார்த்தீங்களா? நிச்சயமாக அம்பாளுக்கு நீங்கள் இந்த எளிமையான சில பரிகாரங்களை வந்து ஆடி பூரத்தன்னைக்கு செஞ்சாலே போதும், அடுத்த வருடத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து வளகாப்பு செய்கின்ற சூழல் அம்மனே வந்து உங்களுக்கு நடத்தி வைப்பா. ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து இது மாதிரி நடந்த நிகழ்வுகள் தான். இந்த வருஷம் ஆடிப்பூரத்தில் போய் அம்பாளுக்கு போய் கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்து, கோவிலாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும், அவங்க வளையல் மட்டும் வாங்கி கொடுத்து நம்ம அம்பாள் கிட்ட போய் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கிட்டாலே போதும், அடுத்த வருஷம் அந்த ஆடிப்பூரத்துக்குள்ளே நீ உங்கள் கையில் ஒன்று குழந்தை இருக்கும், இல்லாட்டி உங்கள் கையில் அந்த கண்ணாடி வளையல்கள் நிச்சயமாக உங்களுக்கு சீமந்தம் நடத்துகின்ற அந்த சூழலை அம்பாளே நடத்தி கொடுப்பா. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு சத்தியமான ஒரு பலருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு தான். ஏன்னா அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள் வந்து இந்த ஆடிப்பூரமானது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நாள். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்வுகள் நடக்கணும், கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக இருக்கணும், நினைத்த காரியங்கள் எல்லாம் வேண்டியபடியே நடப்பதற்கு இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளை நம்ம எளிமையான முறையில் வழிபட்டாலே போதுங்க, நிச்சயமாக உள்ளன்போட அம்மன் மகிழ்ந்து வேண்டும் வரத்தை எல்லாம் தருவாள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆடிப்பூரத்துடைய பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம்.
ஆடிப்பூரத்துக்கு எல்லா அம்மன் கோவிலையுமே அம்பாளுக்கு வந்து வளைகாப்பு பண்ணுவாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்கள் வீட்டு பக்கம் பெருமாள் கோவில் இருக்குன்னா நிச்சயமாக பெருமாள் கோவிலில் போயிட்டு நீங்கள் அன்றைய நாள் ஆண்டாளை வழிபடுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். ஆண்டாளுக்கு நீங்கள் வளையல் வாங்கி கொடுப்பதுங்கிறது விசேஷம். அப்படி பக்கத்தில் பெருமாள் கோவில் இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அம்பாளுக்கு வந்து வளைகாப்பு நடத்தக்கூடிய அந்த திருவிழாவில் கண்ணாடி வளையல்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து வழிபடலாம். இது இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு கோவிலில் பிரசாதமாக வளையல் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வளையல்களை வந்து நம்ம பெண்கள் அணிஞ்சுக்கிட்டோன்னா திருமணம், குழந்தை பாக்கியம், வேண்டும் வரங்கள் இது எல்லாமே சீக்கிரமாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நாளில் நம்ம வீட்டில் சில மங்கள பொருட்களை வாங்கி வச்சு நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம வழிபட்டோன்னா வீட்டில் நிச்சயமாக செல்வம் பெருகும், நமக்கு வேண்டும் வரங்கள் எல்லாம் கிடைக்கும். ஆண்டாள் நாச்சியாரே நம்ம வீட்டுக்கு வருவதாக ஐதீகம் இருக்குது. அந்த நாளை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடிப்பூரத்தன்னைக்கு காலையில் வீட்டில் ஃபஸ்ட்டு நம்ம சுவாமி ரூமில் விளக்கேற்றிருங்க. அதற்கு முன்னாடி நம்ம வீட்டோட நிலை வாசலில் ரெண்டு தீபங்கள் அன்றைய நாளில் ஆடிப்பூரம் காலையும் சரி மாலையும் சரி நிலைவாசலில் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்துடைய பெயரை நீங்கள் சொல்லி நிலைவாசல் இப்படி தீபம் ஏற்றுறப்ப குலதெய்வத்துடைய அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய நாளில் வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள், இந்த மங்கள பொருட்கள் வந்து நீங்கள் சுவாமிக்கு அன்றைய நாளே வாங்கி வைக்கலாம். இல்லாட்டி முந்தின நாள் கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டு அன்னைக்கு வந்து எப்போ நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் சுவாமிக்கிட்ட நீங்கள் எடுத்து வைக்கலாம். முதல் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு தாங்க. கல்லுப்புங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். அதனால தான் எந்த ஒரு விசேஷ நாட்கள், வெள்ளிக்கிழமை அப்படி எதுவாக இருந்தாலும் முதல் வேலையாக ஒரு அரை கிலோவாச்சும் கல்லுப்பு வாங்கி நம்ம வீட்டில் வந்து இது மாதிரி பூஜையில் வச்சு நம்ம வழிபடணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், வெள்ளை சர்க்கரையாக இருக்கலாம், இல்லாட்டி நாட்டு சர்க்கரை, இல்லாட்டி வெல்லம் ஏதாச்சும் அது மாதிரி ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் அன்றைக்கி வாங்கி வைக்கலாம். அடுத்த மிக முக்கியமான பொருள் மஞ்சள் குங்குமம் தான். அதாவது மஞ்சள் கிழங்கு வாங்கலாம், உருண்டை மஞ்சள் வாங்கலாம், இல்லாட்டி மஞ்சள் தூள் வாங்கலாம். நமக்கு இப்போ மஞ்சள் வந்து பூஜைக்கு நிறைய மஞ்சள் வாங்குகிறோம் அப்படிங்கிறவங்க நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகின்ற மஞ்சளையாச்சும் மஞ்சள் பொடி பேக்கெட் இருக்குது பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதாச்சும் வாங்கலாம். எப்பயுமே மஞ்சள் வாங்குறப்ப நம்ம வந்து தனியாக இது மாதிரி பூஜைக்குன்னு வாங்கக்கூடாது. மஞ்சள் குங்குமத்தோடு சேர்த்து தான் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி நல்ல ஒரு செல்வ நிலை நமக்கு பெருகுவதற்கு நம்ம வந்து வாங்கக்கூடிய பொருள் வந்து வந்து கண்ணாடி வளையல். அந்த கண்ணாடி வளையலை வந்து நீங்கள் ஒரு டஜனோ இல்லாட்டி அரை டஜனோ இல்லை ரெண்டு டஜனோ உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு எவ்வளோ தோதுவோ அது மாதிரி வாங்கிட்டு வந்து அம்பாளுடைய படம், உங்ககிட்ட என்ன படம் இருக்கோ அம்பாளுடைய படத்துக்கு மாலை மாதிரி கட்டி நீங்கள் போடலாம். அப்படி எங்களால் மாலை மாதிரிலாம் கட்ட முடியாதுமா அப்படிங்கிறவங்க அந்த வளையலை வந்து நீங்கள் அப்படியே அம்பாளுடைய காலடியில் வச்சு பூஜை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட நீங்கள் வச்சு வழிபடலாம். அதுக்கப்புறம் இந்த பூஜைகள்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் வளையல் வந்து நம்மளும் போட்டுக்கலாம். வீட்டில் இருக்க அக்கம் பக்கம் உள்ளவங்க, இப்போ உங்களுக்கு வேற எங்கேயாவது கோவிலுக்கு இப்போ நீங்கள் போக முடியும் அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு கூட நீங்கள் இது மாதிரி போயிட்டு இந்த பூ உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு அந்த வளையலை கூட நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம். இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு சகல ஐஸ்வர்யங்கள், நல்ல ஒரு செல்வ நிலை, இது எல்லாமே உயரும். மிக சூக்ஷ்மமான ஒரு வளையல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கு வளையல். இப்போ வாய்ப்பு இருக்குது, உங்கள் வீட்டு பக்கத்தில் கடைகள்லாம் இருக்குன்னா சங்கு வளையல் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள். ஏன்னா இது வந்து இப்போ நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் அந்த இதில் வந்து நமக்கு சங்கு வளையல் கிடைக்கும். அப்படி சங்கு வளையலை வாங்கி அன்றைய நாளை நீங்கள் பூஜையில் வச்சுட்டு அதை நம்ம அணிஞ்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக அந்த மகாலட்சுமியுடைய யோகம், அந்த அருள், செல்வ நிலை, குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள், சுபகாரியங்கள், தங்கு தடையில்லாமல் எல்லா விஷயங்களும் நமக்கு நடக்கும். ஏன்னா எப்போ எந்த பூஜைகள் வந்தாலுமே நம்ம தங்கம் நம்ம அணியறதை விட இந்த சங்காலான இது மகாலட்சுமி அவதரித்த அந்த கடல்லேருந்து வந்தது தான் சங்கு. அப்படி இந்த சங்கால ஆனால் அந்த வளையல் நம்ம அணிஞ்சுக்கிறப்ப நமக்கு அந்த மகாலட்சுமியுடைய அந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே நமக்கும் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் உங்களுக்கு கிடைக்குங்கிற பட்சத்தில் சங்கு வளையல் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சு வழிபடுங்க. அடுத்ததாக பச்சரிசி. ஏன்னா வெள்ளி நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே மகாலட்சுமிக்கு உரிய பொருட்கள் தான். பச்சரிசி நம்ம ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு அரை கிலோ இல்லாட்டி ஒரு கால் கிலோ வாங்கிட்டு நம்முடைய சமையலுக்கு இந்த பொருட்கள், கல்லுப்பாக இருக்கட்டும், மஞ்சத்தூள், இந்த வெல்லம், பச்சரிசி, இது எல்லாமே நம்முடைய சமையலுக்கு நீங்கள் எதற்காக உபயோகப்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல நிகழ்வுகள் நடந்தாலுமே கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து மருதாணி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்பாளுக்கு விசேஷமான இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்ம சுவாமிக்கு மருதாணி வச்சு வழிபாடு பண்ணிட்டு அந்த மருதாணியை அன்றைய நாளே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இல்லாட்டி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த மருதாணி நம்ம வச்சுக்க கொடுத்தோன்னா நல்ல ஒரு மகாலட்சுமியுடைய யோகம், அதிர்ஷ்ட யோகம் நம்மை வந்து சேருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்குங்கிறவங்க மருதாணி இலைகளையும் அன்றைய நாளில் உங்கள் வீட்டு பூஜையில் வைங்க. அடுத்த மிக முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா காதோலை கருகமணி. இதுதான் மங்கள பொருட்களுடைய மிக முக்கியமான பொருள். பொதுவாக அந்த காலத்தில் இது மா இப்போ இருக்க மாதிரிலாம் தங்கம் கிடையாது, தங்கத்தில் தாலியெல்லாம் கிடையாது. திருமணமான பெண்கள் தாலிக்கு பதிலாக பனை ஓலையில் செய்யப்பட்ட தாலியை தான் அவங்க கழுத்தில் வந்து அணிஞ்சிட்டு இருப்பாங்களாம். காய்ந்த அந்த பனை ஓலையில் இன்னாருடைய மகனை மகளை இன்னாருக்கு திருமணம் செய்து வச்சதாக எழுதிட்டு அதை சுருட்டிட்டு அந்த கயிற்றுல கோர்த்து கழுத்தில் கட்டிக்குவாங்களாம். அப்படி பனை ஓலைக்கு இன்னொரு பெயர் தான் தாள ஓலை. தாள ஓலையில் செஞ்சதுனால தான் அதற்கு தாலின்னு ஒரு பெயர் வந்து நம்ம இப்போ எல்லாருமே தாலின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தாலி செய்ய பயன்படுத்தப்பட்ட பொருள் தான் பனை ஓலை. இந்த பனை ஓலையோடு சேர்த்து கருகமணியையும் தாலியோடு இணைத்து அந்த காலத்தில் கழுத்தில் போட்டுக்கிட்டாங்களாம்.
இந்த பொருள் வந்து நமக்கு இப்போ எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூஜா ஸ்டோர்ஸில் கிடைக்கும், நாட்டு மருந்து கிடைக்கும், காதோலி கருகமணி அப்படின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. அந்த ஒரு செட்டு மாதிரி கிடைக்கும். அதை நம்ம வாங்கி நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். இப்படி எளிமையான பொருட்கள் உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் என்னெல்லாம் கிடைக்குதோ அந்த பொருட்களை வந்து உங்கள் பூஜை அறையில் அன்றைய நாள் நம்ம இந்த மங்கள பொருட்களை வாங்கி நம்ம அம்பாளை வழிபடுவதன் மூலமாக நம்ம குடும்பத்தில் நல்ல பலவித சுப யோகங்கள் எல்லாமே நம்ம வீட்டை தேடி வரும். நல்ல செல்வங்கள் சேரும், மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எளி இந்த ஆடி பூரத்துக்கான நம்ம வீட்டில் இது மாதிரி மங்கள பொருட்கள் வாங்கி பூஜை பண்ணுறதுக்கான விசேஷமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலையில் வரக்கூடிய ஆறு மணிலேருந்து ஏழு இருபது மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி காலையில் ஒம்பது பத்து மணிலேருந்து பத்து இருபது மணி வரைக்கும் இருக்குது.
அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க.
இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வச்சு வழிபடலாம். இல்லை இந்த நேரம் தவற விட்டவங்க நீங்கள் மாலை நேரத்தில் வச்சு வழிபடலாம்.
மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம்.
ஏன்னா இன்றைய நாள் நமக்கு ராத்திரி எட்டு மணி வரைக்கும் தான் ஆடிப்பூரம் இருக்குது.
நன்றி, வணக்கம்.
அதனால் அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்படி எளிமையான முறையில் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் பூஜையில் மங்கள பொருட்கள் வாங்கி வச்சு வழிபடுங்க. அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும்.